நாம் இன்று பார்க்க போகும் புனித தலம் வேலூர் அருகே உள்ள மகாதேவன் மலையை பற்றி. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழ்நாட்டின் பரம்பொருள் தாயகம், பசுமை சூழ்ந்த மலைகளின் மத்தியில் எழுந்து நிற்கும் ஒரு புனித தலம், அதுதான் மகாதேவமலை. காலத்தால் அழியாத ஒரு கதை இன்றும் அங்கு ஒலிக்கும். நூற்றாண்டுகளுக்கு முன் இந்த மலைச்சரிவில் ஒரு சிறிய குகை இருந்தது. அங்கு தியானத்தில் மூழ்கிய ஒரு சந்நியாசி தினமும் சிவனின் நாமம் ஜெபித்து வந்தார். ஒரு நாள் அவர் விழிகள் திறந்தபோது அந்த குகையின் உள்ளே தானாக உருவான சிவலிங்கம். அந்தச் செய்தி அருகிலுள்ள கிராமங்களுக்கு பரவியது. மக்கள் கூட்டம் தினமும் அதிகரித்தது. மலை முழுவதும் ஓம் நம சிவாய் என்ற நாதம் ஒலிக்க அந்த இடம் மகாதேவமலை என்று அழைக்கப்பட்டது. மழை பெய்தாலும் வெயில் கொதித்தாலும் அந்த குகையில் இருக்கும் தீபம் ஒரு நாளும் அணையவில்லை என்பதும், அங்கு பிரார்த்தனை செய்தவர்கள் நோய்கள் குணமாகி வாழ்வில் வளம் பெற்றதும் இன்றும் மக்கள் கூறும் அதிசயங்கள். சில யாத்ரீகர்கள் சொல்வார்கள், இரவு நேரங்களில் மலை உச்சியில் ஒரு தெய்வீக ஒளி தெரியும் என்று. அது சிவபெருமானின் அருள்விழி என்றே அவர்கள் நம்புகிறார்கள். மகாதேவ மலைக்கு வருபவர்கள் முதலில் அடிவழியில் இருக்கும் புனித குளத்தில் நீராடி, பின்னர் முன்னூறு படிகள் ஏறி கோயிலின் முன் சாம்பல் பூசி மணி அடித்து வேத மந்திரங்களுடன் சிவபெருமானை வழிபடுகிறார்கள். அங்கு பிரார்த்தனை செய்த பின் பலர் மன அமைதியோடும் புதிய நம்பிக்கையோடும் வீடு திரும்புகிறார்கள். இந்த மலை தெய்வ அருளையும் இயற்கையின் அமைதியையும் ஒரே நேரத்தில் தரும் இடம். நீங்கள் ஒரு நாள் மகாதேவ மலையை சந்திப்பீர்கள் என்றால் மலை உச்சியில் கண்களை மூடி ஓம் நம சிவாய் என்று சொல்லி பாருங்கள். உள்ளம் எவ்வளவு இலகுவாகும் என்று நீங்கள் உணர்வீர்கள். இன்றும் அந்த குகையின் தீபம் எரிகிறது. அந்த மலைக்கு வரும் ஒவ்வொருவரின் மனத்திலும் நம்பிக்கை ஒளி ஏற்றுகிறது. மகாதேவ மலையின் கதை நம்பிக்கையுடன் வாழும் ஒவ்வொருவரின் இதயத்திலும் என்றும் ஒலிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் பதிவுகளை கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நம சிவாய.